வணக்கம். டாக்டர் ஒருவர் தன் லட்சியத்திற்காக 5-6 கிராமம் ஒன்று சேரும் மெயினான இடத்தில் மருத்துவமனை ஒன்று அமைக்கிறார். அம்மருத்துவமனையும் சிறப்பாக நடந்து வருகிறது. ஒரு காலகட்டத்தில் ஒரு நடுத்தர பெண் ஒருத்தருக்கு பலத்த காயம்பட்டு அம்மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகிறார். பெண்ணை டாக்டர் பார்த்தவுடன் ஷாக் ஆகிறார். இருந்தும் அப்பெண்மணிக்கு ட்ரீட்மெண்ட் வழங்கப்படுகிறது. உடல் நலம் தேறிய பெண் டாக்டரிடம் வந்து தன் நன்றியை செலுத்திவிட்டு போகலாம் என்று வருகிறாள். வந்தால் இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறது, ஆள் அடையாளம் தெரியாமல் இருக்கிறாரே என்று யோசிச்சிட்ருக்கா. அப்போது டாக்டர் இவளை யாருன்னு இவளுக்கு தெரியும். அப்போ டாக்டர் கேட்குறாரு, எங்கே இருக்க, என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவளுக்கு புரிஞ்சது. அப்போ இவ சொல்கிறா, நீங்கள் என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்களே, இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறா. நான் இல்லை அம்போன்னு பண்ணிட்டு போனது, நீங்கள் தான் எங்கள் அப்பா வந்து தேடும்போது அந்த கிராமத்தை விட்டே உங்கள் அம்மா அப்பா உனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமா, எங்கள் அப்பா வந்து சொன்னார்.